ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் பாருங்களேன், சூப்பரான சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. அதாவது என்ன ஆச்சுன்னா, இப்படி ஒரு வேலை வைக்கிது அப்படின்னா நம்ம எங்கே தெரியுமா பார்க்கணும்?
Oh my God.
மேலே பார்க்கணும். அங்கே பாருங்க, அட்டையெல்லாம் கண்ணா பின்னான்னு உடச்சி போயிருக்குது. இதை நான் என்னன்னு சரி பண்ணுறது? சரி ஓகே, அதை எப்படி சரி பண்ணுறோம், இதை எப்படி சரி பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கண்டினியூ பண்ணலாம். ஸோ அப்படியே மேலே வந்துட்டோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இங்கே சரி பண்ணலாம். ஓகேங்களா? இங்கே எப்படி சரி பண்ணுறதுன்னா, இந்த கம்பியை திரி போட்டுடலாம். ஸோ இந்த கம்பியை வந்து அப்படியே இதையும் திரி போட்டுடலாம். ஓகேங்களா? திரி போட்டுட்டு இதை பாருங்களேன்,
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
எல்லாம் நம்புற மாதிரி என்னமோ நடந்து போச்சுங்க, நான் பார்க்காம விட்டுட்டேன். சரி, இப்போ அடுத்த கட்ட வேலை என்னென்னா, அட்டையை சுற்றிக்கணும், சிலிண்டரை சுற்றிக்கலாம். பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு. இன்னொரு சுத்த
சோலி முடிச்சு.
பீஸ் தனியாகவே வந்துருச்சு. இதை வந்து கீழே போட்டுடலாம். இப்போ இந்த அண்ணையும் கழட்டி விட்டுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே வந்து வடிகை ஒரு போட்டு நான் கட்டியிருந்தேன், அதையும் கட் பண்ணி விட்டுட்டு. கைஸ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும்தாங்க டேமேஜு. ஸோ இந்த அட்டைக்கு இழுத்து பிடிச்சிட்டு இருந்தது இல்லை, இந்த அட்டையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா டேமேஜே இல்லை, இது க்ளீனாக தான் இருக்குது. ஸோ இந்த பக்கம் வேலை இல்லை, ரொம்ப சிம்பிளான வேலை தான். இதை வச்சு நம்ம நேராக வந்து அட்டையை ஒட்டி விடுறது தான். ஒட்டி விட்டு அதை அப்படியே பிடிச்சிக்கும். இப்போ அடுத்த வேலை இதை சரி பண்ணி விட்டு இங்கே வந்துடுவோம்.
இல்ல, புரியல.
ஓகே கைஸ், அட்டையை ரெடி பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம இதை தான் ரெடி பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து இதையெல்லாம் கட் பண்ணி விட்டுறணும். ஓகேங்களா? அடுத்தது இந்த சம்மில் கட் பண்ணி விட்டு இங்கேயும் கட் பண்ணணும், அப்புறம் இங்கேயும் கட் பண்ணணும். ஓகேங்களா? இதை கட் பண்ணி விட்டு இதை வந்து நம்ம வரிசையாக உருவணுங்க. நம்ம வந்து நேர் பார்த்துக்கணுங்க. கரெக்டாக இந்த இலை வந்து பிரிச்சுக்கணும். அதாவது இப்படி இலையை வந்து சிக்கலாக இருக்காமல் ஒரு வகையாக நம்ம நேராக பிரித்தோம்னா எல்லா இலையும் நேரில் இருக்கும். நம்ம வந்து கட் பண்ணும்போது இலை வந்து குறுக்க மாட்டாது, ஈஸியாக கட் பண்ணி விட்டு போயிடலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம வகையாக எடுக்கணுங்கிறது.
அவ்வளோதாங்க, இதை பிரித்தாச்சு. அதே மாதிரி இங்கேயும் பிரிக்கணும். இதுக்கு நேராக நம்ம கிழிக்கணும். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். பிரிச்சுக்கிட்டு அப்படியே கிழிக்கிறது தான். ஒட்டனாப்பில் கிழிக்கணுங்க. சேர்த்து கீத்து கிழிச்சோம்னா சர்ருன்னு அப்புறம் பூரா அதை எல்லா இலையும் அத்துட்டு வந்துடும். அவ்வளோதான். இப்போ வந்து இதுக்கு நேராக இருக்குது இந்த சம்மில் இருக்கக்கூடிய இலையை வந்து பிரித்து எடுத்துடலாம். ஓகேங்க, தோ இப்படி பல்ல எடுத்து விட்டோம்னா இங்கே வந்து கர கர கரன்னு சுற்றி அங்கே லூஸ் ஆகிடும். ஸோ பாருங்கள், பின்னாடி பாருங்கள், வார்ப்பு லூஸ் ஆகிடுச்சா? ஸோ தொலை தொலைன்னு இருக்குது, ஜரிக்க பாருங்கள், ஆடுதா? ஸோ வந்து லூஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை உருவலாம். ஓகேங்களா, ஒவ்வொன்றா உருவணும். எப்படி உருவுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு இலை எடுத்து இப்படி உருவணும் அப்படின்னா வரிசையாக வந்துடும். ஓகே கைஸ், ஒரு வழியாக முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் அங்கே வந்து அட்டை தெளி போட்டு வெயிட் அழுத்தி விட்டு பல்லு இழுத்து விட்டு சீடி அணைச்சி விட்டு போட்டு விடலாம். ஓகே, எல்லாமே பிரித்து முடிச்சாச்சுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து அட்டையை தூக்கி மாட்டி விட்டுட்டு சிலிண்டரில் வாட்டத்தை கரெக்டாக அட்டை வாட்டை நிறுத்திக்கிட்டு, அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அட்டை இவ்வளோ அட்டை ஓடி இருக்குது. நம்ம இதை வந்து திருப்பி போடணும். சிலிண்டரில் திருப்பி போட்டுட்டு தறியை போட்டு விட்றதாங்க வேலை. அட்டையை தூக்கி கரெக்டாக புல்லட்டில் செட் பண்ணிக்கணுங்க. ஓகேங்களா? செட் பண்ணி விட்டு திருப்புறது தான். ஒன்று ரெண்டு, கீழே வந்து ஆ அட்டை வந்துருச்சு. ஸோ ஒரு அண்ணா ஒரு அட்டை சேர்த்து இங்கே வந்து ஒன்பதாம் நம்பரில் இருக்குதுங்க. ஒரு அட்டை சேர்த்து திருப்பியாச்சு. இப்போ வந்து கரெக்டாக இந்த கம்பியை நிறுத்திக்குவோம் நம்ம. இப்போ அட்டை ரெடி பண்ணியாச்சுங்க. அப்போ ஒரு வாட்டம் திருப்பிக்கலாம், சாரி அரை வாட்டம் திருப்பிக்கலாம். வாட்டம் திருப்பியாச்சு. இப்போ இந்த அட்டையெல்லாம் நம்ம ரிவேர்ஸில் அடிக்கணுங்க.
அட்டை திருப்பியாச்சுங்க. நான் கொண்டுட்டு வந்து பத்தாம் நம்பரில் நிறுத்தியாச்சு. இங்கே வந்து ஒம்பது, அங்கே வந்து பத்து. இப்போ வந்து வாட்டம் விட்டு பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு தெரியல. ஓகே, ஆ வாட்டம் இருக்குதுங்க, போகுது. வாட்டம் திருப்பி ஜரிகையை போட்டு விட்றா, ஜரிகை நாடாவை. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.